அண்ணா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாரதி மகாதேவன் ஐபிஎஸ் முத்துப்பாண்டியை பார்க்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. அவங்கள பார்த்ததும் சல்யூட் அடிக்கிறாரு முத்துப்பாண்டி. நீங்கள் தான் சூடாமணியோட மருமகனாங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க. 4-5 நாளாக சூடாமணி என் கனவுல வந்துட்டே இருந்தாங்க. அவங்கள பார்க்கணுன்னு எனக்கு தோணுச்சு. என் சண்முகத்தை பற்றி என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காங்க. அதான் சண்முகத்தை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்திருக்கேன். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க முத்துப்பாண்டி. ரெண்டு தங்கச்சிகளோட வாழ்க்கை சரியில்லை, எதனாலேன்னு தெரியாம சண்முகம் குழப்பத்தோடு இருக்கான்னு சொல்றாங்க. சரி நான் சண்முகத்தை பார்க்கணுங்கிறாங்க. சரி வாங்க மேடம் நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி முத்துப்பாண்டி சண்முகத்தோட வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. பாரதி மேடம் வீட்டுக்கு வரும்போது சண்முகம் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வெளியில வந்து பாரதி மேடத்தை வரவேற்கிறாங்க. சண்முகத்திட்ட பாரதி மேடம் என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க. ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ரத்னாவும் வந்து என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுன்னு அழுகுறாங்க. வீராவும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வைஜெயந்தியோட பையன் கௌதம் தான் என்ன விரும்பினா, அவனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறதாவும் இருந்தேன். எங்க அண்ணனுக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதெல்லாம் விருப்பம் இருந்துச்சு. இதுல என் அத்தை பையன் தான் என் கழுத்துல தாலியை கட்டிட்டான்.
எதனால
அப்படி பண்ணுனான்னு எங்களுக்கு எதுவுமே புரியலன்னு சொல்றாங்க வீரா.
இப்படி
பேசிட்டு இருக்கும்போது கனி போனதும் சூடாமணிக்கு முன்னாடி இருக்கிற குங்குமத்தை எடுத்து தன் நெத்தியில வச்சதும் பாரதி மேடம் நல்லா இருக்கீங்களான்னு வர்றாங்க. இதை கேட்டதும் அப்படியே பாரதி மேடம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது சூடாமணி குரல்ல பேசுறாங்க இவங்க, சூடாமணி பொண்ணான்னு கேக்குறாங்க.
இவங்க
ஆமா இதுதான் என் கடைசி தங்கச்சிங்கிறாங்க சண்முகம். நான் நல்லா இருக்கேன் சூடாமணி, உங்க ஞாபகமாவே இருந்துச்சு. நீங்க என் கனவுல அப்பப்போ வந்தீங்க. சண்முகத்தை பார்க்க சொல்லி சொன்னதுனால தான் சரி சண்முகத்தை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்னு சொல்றாங்க பாரதி மேடம். பாரதி மேடம் நீங்க வந்தது ரொம்ப நல்லதா போச்சு. என் பொண்ணுங்களுக்கு நிறைய பிரச்சனை, ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையும் சரிப்படுத்துங்க மேடம், உங்களால மட்டும்தான் முடியும். நீங்க பார்த்து சரிப்படுத்துனா என் பொண்ணுங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கனி சூடாமணியா போய் பாரதி மேடத்தை கட்டி பிடிச்சிக்கிறாங்க.
நிச்சயமா
பாரதி மேடமும் சூடாமணியா நினைச்சு அவங்களும் ஹட் பண்ணிக்கிறாங்க. அங்கிருந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு அதிர்ச்சியோட நிக்கிறாங்க. என்னது சூடாமணி பாரதி மேடத்தோட ரொம்ப நாள் பழகுன மாதிரி எல்லாம் இருக்காங்க ரெண்டு பேரும். சூடாமணி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டனால சண்முகத்தோட குழப்பம் என்ன நடந்தது என்னங்கிறத தெரிஞ்சு நான் அவங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையும் சரி பண்றேன்னு சொல்றாங்க பாரதி மேடம். சூடாமணி சண்முகத்திட்ட கேட்குறாங்க, மேடம் என்ன சொல்றாங்களோ அதன்படி நீ செஞ்சு எப்படியாவது ரத்னா வாழ்க்கையும் வீரா வாழ்க்கையும் நீ சரி பண்ணணும் சண்முகம், உங்களோட வாழ்க்கையை சரி பண்ணி அவங்கள சந்தோஷமா வாழ வைப்பேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுன்னு சூடாமணி சண்முகத்துக்கிட்ட சத்தியம் கேட்குறாங்க.
என் பொண்ணு
சண்முகமும் அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு பாரதி மேடத்துக்கிட்ட நடந்தது அத்தனையும் சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட பாரதி மேடம் அதிர்ச்சி அடைகிறாங்க. சண்முகம் நான் அறிவழகனை பார்த்துட்டு தான் வந்தேன், நடந்தது என்னன்னு நான் விசாரிச்சேன். விசாரிச்சு பார்க்கும்போது அவருக்கு பின்னாடி வேற யாரோ இருந்திருக்காங்க. மாலதிக்கு பின்னாடி வேற யாரோ உள்ள இருந்ததா அவங்கள கொலை பண்ணியிருக்காங்க.
மாலதியும்
அப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில அறிவை வர சொல்லி அவங்கள ஹட் பண்ணியிருக்காங்க. அறிவழகன்கிட்ட பேச்சும் கொடுத்துருக்காங்க மாலதி. இதுக்கப்புறம் அறிவழகனை நீங்க போங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாரு. இது வரைக்கும் தான் உண்மை.
இப்படி
பாரதி சொல்லவும் பரணியும் சொல்றாங்க, ஆமா மேடம் நாங்களும் போய் அறிவழகனை பார்த்தோம், என்ன நடந்ததுன்னு கேட்டோம்.
அறிவழகன்
சொன்னதை வச்சு பார்க்கும்போது அந்த கொலைக்கும் அறிவழகனுக்கு சம்மந்தமே இல்லைங்கிறாங்க. ரத்னாவும் ஆமா அறிவு அப்படி செய்யக்கூடியவர் கிடையாது, அவர் ரொம்ப நல்லவர்.
மாலை
மாலதி தான் மேடம் அறிவழகன் பின்னாடியே சுத்திட்டு இருந்தாங்க. ஆனா அறிவழகனுக்கு மாலதி மேல பாசமோ பற்றோ காதலோ எதுவுமே கிடையாதுன்னு ரத்னா உறுதியா சொல்றாங்க. இதை கேட்ட பாரதி மேடம் சொல்றாங்க, எல்லாரும் ஒரே ஸ்கூல்ல தான் ஒர்க் பண்றீங்களான்னு கேட்கவும் ஆமாங்கிறாங்க ரத்னா. சண்முகம் சொல்றாங்க, வெங்கடேஷ் இந்த கல்யாணத்தை நிறுத்த போறதாவும் மாலதியும் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதாவும் தான் பேச்சு வந்தது. அப்ப வைஜெயந்தி மேடம் கூட ஆக்ஷன் எடுக்கிறதா சொன்னாங்க. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னா வெங்கடேஷையும் மாலதியும் நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும், அவங்கள மண்டபத்துக்குள்ள விடாம நம்ம பாத்துக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆனா அவங்களையும் தாண்டி எப்படி இப்படி ஒரு கொலை நடந்ததுன்னு எனக்கு புரியலேன்னு சொல்றாங்க சண்முகம். இதை கேட்டதும் பாரதி மேடம் அதிர்ச்சி அடைகிறாங்க. வைஜெயந்தி எப்படி வீட்டுல சம்மந்தம் பண்ண ஒத்துக்கிட்டாங்கன்னு கேட்கும்போது அப்பதான் கௌதம் எங்க கடையில வேலை செஞ்சாரு, வீரா மேல ரொம்பவே ஆசைப்பட்டாரு, அதனால வீராவுக்கும் கௌதமுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நாங்க முடிவு பண்ணணும்னு சொல்றாங்க சண்முகம்.
உங்க
என்ன சண்முகம், வைஜெயந்தி பையனை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அவன் பேர்ல ஏற்கனவே 4-5 கேஸ் இருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சுமா வைஜெயந்தியோட பையன் கௌதமுக்கும் உங்க தங்கச்சி வீராவை கொடுக்க சம்மதிச்சிங்கன்னு கேக்குறாங்க பாரதி. இதை கேட்டதும் சண்முகம் பரணி ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மேடம் சொல்றீங்க, அவன் பேர்ல கேஸ் இருக்கா? வைஜெயந்தி மேடம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆபீசர், அவங்க பையன் இப்படி இருப்பான்னு நாங்க நினைக்கல, அவன் ஒழுக்கமானவனா இருப்பான்னு தான் நாங்க நினைச்சோங்கிறாங்க பரணி. அவன் பேர்ல கேஸ் இருக்கு, அவன் ஜாமீன்ல தான் வெளியில வந்திருக்கா, அவனை பத்தி தெரியாம தான் நீங்க அவன்கிட்ட சம்மதம் வச்சிருக்கீங்க.
வைஜெயந்தி
நீ மனிதாபிமானத்தை எல்லாம் பார்க்கக்கூடிய ஆளே கிடையாது, அவளும் ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான் உங்க வீட்டுல சம்மந்தம் பண்ண பார்த்திருக்காங்க.
உண்மையை
சொல்ல போனா வைஜெயந்தி ஒரு பேராசக்காரி, சுயநலவாதி. சரி, வைஜெயந்தியோட பையன் கௌதம் உங்க தங்கச்சி கழுத்துல தாலி கட்டல, அந்த கோவம் வைஜெயந்திக்கு இருக்கலாம் இல்லையா? சரி, சிவபாலன் என்ன நோக்கத்துல இந்த வீரா கழுத்துல தாலி கட்டினாரு? நீங்க போய் ஆரம்பத்துல சிவபாலனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டிருக்கீங்க, அப்ப மாட்டேன்னு சொன்னவர் அந்த முகூர்த்த நேரத்துல ஏன் வந்து வீரா கழுத்தில் தாலி கட்டினாங்க? இதை நம்ம யோசிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்டுங்கிறாங்க பாரதி.
முத்து
பாண்டியன் நடந்ததை சொல்றாங்க. சிவபாலன் கிட்ட ஏற்கனவே நாங்க வீராவை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்கும்போது சண்முகா தனக்கு பிடிக்கலைன்னா இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம், அவருக்கு பிடிச்சு என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டிருந்தா கண்டிப்பா நான் வீரா கழுத்தில் தாலி கட்டுவேன், என்னை கேட்கணும்னு தோணாத போது நான் கல்யாணம் பண்ணிக்க எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சிவபாலன் சொல்லிட்டாங்கிறாங்க.
அவன்
இதை கேட்டதும் பாரதிக்கு அப்படியே திக்குங்குது. என்னது சிவபாலன் இப்படி சொன்னாரா? அப்படி இருந்தும் அந்த நேரத்துல எதனால வந்து வீரா கழுத்தில் தாலி கட்டியிருக்கணும், நான் சிவபாலனை பார்த்தாகணுங்கிறாங்க.
சரி
மேடம் சிவபாலன் வீட்டில் தான் இருப்பான், போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி உடனே சவுந்தரபாண்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. சவுந்தரபாண்டி அங்க தையான் தக்கான்னு ஆடிக்கிட்டு இருக்காங்க. சிவபாலனை பார்த்து, டேய் நான் வீரா கிட்ட போய் தாலியை கொடுன்னு கேட்டேன், அவன் என்னடானா பெரிய ரூல்ஸ் பேசுறா, சிவபாலன் கட்டின தாலியை அவன் மூஞ்சில நானே கழட்டி வீசி எறிகிற, வந்து எடுத்துக்க சொல்லுங்க மாமா, ஒன்னு எனக்கு மாமனார் கிடையாது மாமா தான் அப்படின்னு சொல்லிட்டா, அதனால நீ போய் கட்டின தாலியை வாங்கிக்கிட்டு வாடாங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
நீங்க அடி
கோட்டிக்கார மனுஷா, கொஞ்சமாச்சு மண்டையில அறிவு இருக்கா இல்லையா? கட்டின தாலியை கழட்டி வாங்கிட்டு வர சொல்றியே, புருஷன் உயிரோடு இருக்கும்போது எந்த பொண்ணு கழட்டி கொடுப்பாங்கிறாங்க பாக்கியம்.
ஏய்
அதெல்லாம் முறையா கல்யாணம் பண்ணவங்களுக்கு தான் அந்த கல்யாண தாலியெல்லாம், இதுதான் சம்பிரதாயம் இல்லாத இவன் ஓடி போய் எல்லாம் தாலி கட்டுனா அவ தான் கழட்டி கொடுக்குறேன்னு சொல்றல்ல, பேசாம போய் வாங்கிட்டு வர வேண்டியதானே, அவ மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளா வரக்கூடாது அப்படின்னு சவுந்தரபாண்டி எதிர்கட்டி கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சிவபாலன் சொல்றாங்க, இதை பாருப்பா, நீ இனிமே தலைகீழா நின்னாலும் சரி வீரா தான் என் பொண்டாட்டி, வீரா தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வருவா, வாழ்ந்தாலும் சரி பிரிஞ்சு நின்னாலும் சரி வீரா கூட தான் நான் வாழ போறேங்கிறாங்க சிவபாலன்.
சேர்ந்து
இதை கேட்டதும் பாண்டியம்மாவும் சவுந்தரபாண்டியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. பாத்தியா சவுந்தரம், உனக்கு மரியாதை இல்லாத பேசுறானே இந்த ஒத்த ஓட்டு சோடா புட்டி, இப்படியே விடக்கூடாது, இன்னும் நல்லா வெளுத்து வாங்குங்கிறாங்க பாண்டியம்மா.
இவனை ஆமாக்கா
இவன் மட்டும்தான் என் பேச்சை கேட்டுட்டு இருக்கான்னு நினைச்சேன், ஆனா இவனும் இப்படி குறுக்க திரும்பிட்டானே, இதுக்கெல்லாம் காரணம் இதோ இங்க நிக்கிறாளே இந்த பாக்கியம், இவ பண்றதுதான், இவ கொடுத்த தைரியத்தில் தான் அவன் போய் தாலியை கட்டிட்டான். அந்த சண்முகம் கூட சொல்றானே, மருமகன் சொல்றியல்ல, நீயே வந்து கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டா தங்கச்சியை விடமாட்டான்னு நினைச்சேன், ஆனா இதுதான் சான்ஸ்னு என் வீட்டுக்கு அவன் தள்ள பாக்குறான்க்கா, ஏத்துக்கவே மாட்டேன், என் சொத்து பூரா அவன் குடும்பத்துக்கு போய் சேர்ந்துருமுக்கா.
மருமக தங்கா நான் லட்ச
லட்சமா கொட்டி டாக்டருக்கு படிக்க வச்ச பரணி மனசையே மாத்தி அவன் மண்டையவே கழுவிட்டானுங்க. அவளும் அந்த வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அப்படியே எனக்கு எதிராக திரும்பிட்டா.
அடுத்தது இந்த முத்துப்பாண்டி, இந்த நாசமா போனவன் ஒரு ரூட் போட்டு கொடுத்தோம், இவ ஒரு ரூட்ல போய் இறங்கி அந்த கட்டிட்டு வந்து அவ என்னமா செலுத்துக்கிட்டு இருக்கா.
நாம நசிகை இதெல்லாம்
போதா குறைக்கி இந்த முத்துப்பாண்டியை சேர்த்து அவனுக்கு கையாலா போய் வேலை செஞ்சுட்டு இருக்கான். இது பத்தாது இப்ப சோடா பொட்டி சொல்லிக்கவே வேண்டாம், ஏற்கனவே அவனுக்கு ஆள்கரனா தான் வேலை பாப்பா. இப்போ அவன் தங்கச்சி மூணாவது தங்கச்சி கழுத்துலையும் தாலியை கட்டிட்டான். போச்சு போச்சு, இனிமே நம்ம பேச்சே எடுபடாது போல இருக்குது, இப்படியே விடக்கூடாது.
இதை
தலையினால் தண்ணி குடிச்சாலும் சரி வீராவை இந்த வீட்டுக்குள்ள நான் விட மாட்டேன்.
அந்த
இந்த சோடா பொட்டியும் வீராவையும் பிரிச்சு அவ கழுத்துல கிடக்கிற தாலியை வாங்காம விடமாட்டேக்காங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா என்னமோ அப்படி இப்படின்னு சொன்னீங்க, நான் தான் ஆச்சு போச்சு நீங்க, ஆனா இப்ப என்ன ஆச்சு பாத்தீங்களா? உங்களை விடவே இந்த சண்முக பையன் திறமையா இருக்கான், இருக்கான்.
புத்திசாலி
செலவில்லாத கல்யாணம், வசதியான இடத்துக்கு எப்படியோ தங்கச்சியை தள்ளிடலான்னு நினச்சிக்கிட்டானுங்கய்யா. அதனாலதான் இப்ப வீராவை உங்களையே கூட்டிட்டு போக சொல்லி சொன்னான் பாத்தீங்களன்னு சனியன் எச்சா மூட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஆமாடா சனியா, அவன்கிட்ட பேசுனா எப்படியும் கோவப்பட்டு அவன் தங்கச்சி கழுத்துல கிடக்கிற தாலியை அவனே கழட்டி வீசுவான்னு பார்த்தேன். ஆனா இப்ப எல்லாரும் குறுக்க திரும்பிட்டாங்களேடா.
சிவபாலனை
கூட்டிட்டு வந்து வீராவை கூட்டிட்டு போனால சொல்றான், இப்ப இவனே ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு சேர்த்து வச்சிருவான் போல இருக்குது. ஐயோ இது நடக்க விடக்கூடாதுடா அப்படின்னு சவுந்தரபாண்டி பேசிட்டு இருக்கும்போது அங்க பாரதி மேடம் வராங்க. பாரதி மேடத்தை பார்த்ததும் சவுந்தரபாண்டி ஆடி போய் நிக்கிறாங்க.